வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, பணத்த மதிக்கிறத பத்தி தாங்க. என்னங்க பணத்த மதிக்கிறத நீங்க எனக்கு சொல்லிக் குடுக்கீங்களான்னு தயவுசெய்து யாரும் தப்பா நினைக்காதீங்க. அப்படி கிடையாது. பணத்த மதிச்சாதாங்க நம்ம கிட்ட பணம் வரும். ஒரு சில பேர் வந்து இத சாதாரணமா பண்ற ஒரு சில விஷயம் வந்து கண்டிப்பா பணம் நம்ம கிட்ட வராம இருக்கிறதுக்கு கண்டிப்பா அது ஒரு காரணமா இருக்குங்க. பணத்த வந்து நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ, அது அந்த அளவுக்கு நம்ம கிட்ட வந்து சேருங்க. பொதுவா நான் ஒரு சில விஷயம் நம்ம பண்ற தவறுகள தாங்க சொல்றேன். ஏன்னா இந்த அனுபவம் வந்து எனக்கும் இருக்கு. அத நான் இப்போ திருத்திக்கிட்டேங்க. இந்த இது உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா, இந்த விஷயத்த நீங்க மாத்தி பாருங்க. கண்டிப்பா பணம் நம்ம கிட்ட வருங்க. இத வந்து நான் சொல்ற விஷயம் வந்து கண்டிப்பா அனுபவம் யாருக்காவது இருக்கும். ஏன்னா இந்த தவறுகள் வந்து வீட்ல ஒய்ஃபா இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இத பண்ணுவாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, கையில பணம் நிக்கவே செய்யாது. கை ஓட்ட கை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது எதுக்காக அப்படின்னா, பணம் வந்து நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா, அது கண்டபடி அந்த செலவு பண்ணுவாங்கங்க. எப்படியாவது அந்த ரூ. 100 கையில இருந்தாலும் 5 நிமிஷம், 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தா, எப்படியாவது அந்த பணத்த காலி பண்ணிருவாங்க. அவங்க கை தான் ஓட்ட கை அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் கையில நிக்கவே செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ரூ. 100 இருந்தாலும் அது எப்படி சிக்கனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சில வழியும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பணத்த மதிக்கிறத பத்தி தாங்க நான் இப்ப சொல்லப் போறேன். பணத்த மதிக்கணும்னா, பணத்த வச்சு பூஜை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து நான் கண்டிப்பா அத பத்தி நான் கண்டிப்பா சொல்லல. இது aanmeegam சம்மந்தப்பட்டது கிடையாது. இது அனுபவமா ஒரு சில விஷயம் ஒருத்தங்களுக்கு நடந்திருக்கலாம். அந்த இத பத்தி தாங்க நான் பேசப் போறேன். எதுக்காக அப்படின்னா, என்ன பொறுத்த வரைக்கும் வந்து பணத்த மதிக்கணுங்க. அது ரூ. 1 இருந்தாலும் சரி, ரூ. 10னாலும் சரி, ரூ. 1000னாலும் சரி, கண்டிப்பா பணத்த மதிக்கணுங்க. பணத்த மதிச்சா மட்டும் தாங்க பணம் நம்ம கிட்ட திரும்பி வரும். அத விட்டுட்டு நம்ம வந்து யார்கிட்டயாவது நம்ம ஒரு கடைக்கு போயிருப்போம். ஒரு ரூ. 10 அவங்க கிட்ட நிக்கி அப்படின்னா, ரூ. 10 ஏதோ சாதாரணமா நம்ம நினைச்சிட்டு, ரூ. 10 தானே போனா போது, ரூ. 10ல என்ன கோட்டையா கட்டிற போறோம், ரூ. 1 கோட்டையா கட்டிற போறோம் அப்படின்னு கண்டிப்பா யாரா ஒருத்தர், ஒரு குடும்பத்துல யாரா ஒருத்தர் அப்படி இருப்பீங்க. கண்டிப்பா அந்த மாதிரி தயவு செய்து அந்த தப்ப பண்ணாதீங்க. ஆனா அந்த ரூ. 1 கூட நீங்க யார்கிட்டயாவது கேட்டு பாருங்களேன். அந்த ரூ. 10 யார்கிட்டயாவது கேட்டு பாருங்க. கண்டிப்பா நமக்கு கடன் குடுக்க மாட்டாங்க. கண்டிப்பா சொல்றேன். அது யாரா இருந்தாலும் சரி, பணம் வந்து ரொம்ப முக்கியங்க. அதுக்காக நம்ம உழைக்கிறோம். அதுக்கு தகுந்த சம்பளம் நம்ம கிட்ட வருது. ஆனா அது நிக்க மாட்டுக்கு அப்படின்னா, அதுக்கு காரணம் இதுவும் கூட இருக்கலாங்க. நான் இது aanmeegam கிடையாது. இது அனுபவமா சொல்றேன். நம்ம வந்து பணத்த மதிக்கணும். நம்ம சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, அது ரூ. 20யோ, ரூ. 50யோ உங்களுக்கு தர வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பா அத வாங்குங்க. நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, பணத்த அதுக்காக நீங்க யாருக்கும் குடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா? ஒரு நல்லது பண்றதுக்காக செலவு செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்களா? அப்படின்னா கிடையாதுங்க. பணத்த வந்து நீங்க ஏதாவது கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா, கண்டிப்பா குடுங்க. உங்களால முடிஞ்ச ரூபாய நீங்க கண்டிப்பா குடுங்க. அது ரொம்ப நல்லது. அதுக்காக நான் நமக்கே தெரியும். அவங்க ஓரளவுக்கு பண ரீதியா நல்லா இருக்காங்க அப்படின்னு இருக்கும். நம்ம அவங்க கிட்ட போய் நம்மளோட ரூபா அவங்க கிட்ட ஏதோ சம்திங் ஏதோ ஒரு கடைக்கு போயிட்டு வர நேரம் ஏதாவது ஒரு காரணத்தால நம்ம பணம் அவங்க கிட்ட நின்றுருக்கும். இத போய் அவங்க கிட்ட வாங்கவா?
அப்படின்னு சொல்லிட்டு அல்பம் அந்த 10 ரூபாய வாங்கவா, 50 ரூபாய வாங்கவா, நம்மளை பற்றி அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிலாம் அந்த மாதிரிலாம் தயவு செய்து வெக்கப்படவே செய்யாதீங்க. அந்த 10 ரூபா 50 ரூபான்னு சொல்லி தயவு செய்து சொல்லாதீங்க. இதே 10 ரூபாயை அவங்க கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பணத்தை மதிக்க அவங்களுக்கு தெரியும். நல்லா கவனிச்சு பாருங்களேன், நீங்கள் பணம் வந்து வசதியாக இருக்கிறவங்க ஒரு 10 ரூபா கூட விட மாட்டாங்க. உங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் யாராவது இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா நோட் பண்ணி பாருங்களேன். அவங்க நல்ல வசதியாக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட ஒரு 10 ரூபா அவங்க ரூபா நம்ம கிட்ட நின்றுச்சு அப்படின்னா அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. எப்படியாவது சொல்லி அந்த 10 ரூபாயை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பணத்தை மதிக்க தெரியும். நம்ம வந்து அப்படி கிடையாதுங்க. பணம் 10 ரூபா தானே போனால் போகுது அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நம்ம ஒரு சில பேர் இந்த மாதிரி இருப்பீங்க. தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. பணத்தை மதிச்சா மட்டும்தாங்க பணம் வந்து நம்மளை மதிக்கும். பணக்காரங்க கிட்ட பணம் சேர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதுதாங்க. ஏன்னா அவங்க வந்து பணத்தை மதிப்பாங்க. 10 ரூபா 20 ரூபாய்னாலும் கணக்கு காமிச்சு அந்த பணத்தை வாங்கிடுவாங்க. வார்த்தையை அடிக்கடி சொல்லுவோம், 10 ரூபாயில என்ன கோட்டையா கட்டியிருப்பேன், போனா போகுது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லியிருப்பீங்க. நீங்கள் போனா போது போனா போதுன்னு சொல்கிற ஒரு சில வார்த்தைகள் தான் கண்டிப்பாக பணம் நம்மளை விட்டு போகுதுங்க. இதை அனுபவமாக நான் சொல்கிறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் 10 ரூபாயோ 20 ரூபாயோ நான் கண்டிப்பாக அதை வாங்கணும்னு நினைப்பேன். ஆனால் எனக்கும் தெரியும் அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன். பண ரீதியாக கஷ்டப்படுறவங்களுக்கு நான் உதவி பண்ணுவேன். அது வேற. என்னால் முடிஞ்ச உதவியை நான் கண்டிப்பாக செய்வேன். என்கிட்ட கேட்குறவங்களுக்கு என்னால் முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக செய்வேங்க. ஆனால் 10 ரூபாயோ 20 ரூபாயோ அவங்க கிட்ட நிற்கிது அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை வாங்கிடுவேன். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்காக 10 ரூபாய் யாரும் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. 1 ரூபா கூட யோசிச்சு கொடுக்குற உலகங்க இது. நம்ம கஷ்டப்பட்டால் மட்டும்தாங்க முடியும். அதனால் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுங்க. அது உங்களோட விருப்பம். ஆனால் நம்ம கிட்ட இருந்து அவங்க கிட்ட பணம் இருக்குது அப்படின்னா அவங்க கிட்ட போய் நம்ம வந்து நம்ம பணம் நிற்கிது அப்படின்னா அதை வாங்குறதுக்கு கூச்சப்படாதீங்க. 1 ரூபாயாக இருந்தாலும் சரி, 1000 ரூபாயாக இருந்தாலும் சரி, அது நம்ம பணமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கிட்ட பணம் வரும். பணக்காரங்க நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, பணக்காரங்க இதை மட்டும்தாங்க செஞ்சுட்டு வராங்க. அவங்க 1 ரூபா கூட யாருக்கிட்டையும் விட மாட்டாங்க. இவ்வளோ வசதி இருக்குது, ஆனால் அந்த 10 ரூபாயை போய் கேட்டுட்டு வந்து நிற்கிறாங்க பாருங்க அப்படின்னு நம்ம யாரையாவது ஒருத்தங்களை கண்டிப்பாக சொல்லியிருப்போம். ஏன்னா அவங்க பணத்தை மதிக்கிறாங்க. அதனால தான் பணம் அவங்க கிட்ட நிற்கிது. பணத்தை நம்ம மதிக்காமல் கண்டபடி செலவு பண்ணி நம்ம அந்த மாதிரி ஓட்ட கையாக அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், பணம் நம்மக்கிட்ட இருக்காதுங்க. அதனால் யாராக இருந்தாலும் சரி, இனி வந்து நீங்கள் பணத்தை வந்து தயவு செய்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் இல்லை கடையில் நிற்கிது அப்படின்னு அந்த மாதிரி தயவு செய்து நீங்கள் அந்த பணத்தை விடாதீங்க. 1 ரூபாயாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் திருப்பி வாங்கி மதித்து அந்த பணத்தை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பணம் கண்டிப்பாக சொல்லிட்டேன் ரெட்டிப்பாக வரும். இது அனுபவ உண்மையில் சொல்கிறேன். நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக பட்டுச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் ஆதரவு கொடுத்தா மட்டும்தாங்க எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.